அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம் மீன். நம்ம சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆகிடுச்சு, அதனால் மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். வஞ்சரம் மீன் பார்த்தீங்கன்னா தெரியும், எப்படியும் ஒரு ரெண்டு கிலோ இருக்கும் அது வஞ்சரம் மீன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் வஞ்சரம் மீன். இது ஒரு நாலு பாறை மீன் இருக்குது. பாறை நாலு பாறை இருக்குது. இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து இவ்வளோண்டும் நம்ம உடனே பண்ண முடியாது. அதனால் பாதி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். வஞ்சரத்தை மட்டும் குழம்பு இன்றைக்கி செஞ்சிடலாம். ஒரு ரெண்டு மூணு பீஸ் எடுத்து வறுத்துக்கலாம். சரிங்களா? நீங்களும் வாங்கினீங்களா எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்ன இவ்வளோ மீன் இருக்குன்னுலாம் சொல்லாதீங்க, கம்மியான மீன் தான் இது. இதை விட நாங்கள் அதிகமாகலாம் வாங்கி கூட்டு குடும்பமாக ஊரில் போனாக்கா செய்வோம். அது கூட்டு குடும்பமாக செய்யும்போது அது ஒரு அற்புதமாக இருக்கும். மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மீன் ஆஞ்சிடலாம். ஆஞ்சிட்டு அந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளீன் பண்ணி பக்காவாக எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டோம். வஞ்சரையும் பாறையும் ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி வச்சுருக்கோம். அது இல்லாமல் இப்போ ஒன்று ஒன்றா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, எதுவுமே ரசாயன பொருள் மசாலாலாம் போட வேணாம், டேஸ்ட் வந்து மீனில் இயற்கையாகவே வரும் அப்படின்றாங்க. அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதை அப்படியே நம்ம நல்லா ஒரு பதத்துக்காக மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் எப்படியும் இது நாளைக்கு தான் செய்ய போகிறோம். இப்போதைக்கு செய்யறதுன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் மினிமம் ஊற வச்சுட்டு எடுத்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு செய்யறதா இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சா அதுவே ஆட்டோமேட்டிக்காக நல்லா ஊறி இருக்கும். அது இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். வாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு நான் கமெண்ட்ஸில் வரேன். பாய் பாய், நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். சிறப்பு, மகிழ்ச்சி.
எல்லாமே க்ளீன் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணிவிட்டு மசாலா எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு தயாராக இருக்குது. இப்போ வறுவல் பண்ணிட வேண்டியது தான். வறுவல் பண்ணி ஒரு புடி பிடிக்க வேண்டியது தான் இன்றைக்கி. என்ன எல்லாருமே ஒரே டைலாக் புடி புடின்றாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இது ஆனால் நல்ல சுவையாக இருக்கும், அருமையாக இருக்கும். வஞ்சிரம் இன்றைக்கி நம்ம வீட்டில் மனம் வீச போது. இது லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்காக கண் கவர்ற மாதிரி நல்லா வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்ட்டு பாருங்கள். வீடியோவுக்காகவே ஒரு ரெண்டு மணி நேரம் இதை ப்ராசஸ் நான் பண்ணின்னு இருந்தேன். அதுக்காகனா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஒரு சைடு நண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அந்த நம்ம ரெடி பண்ண வஞ்சரத்தை வறுத்துன்னு இருக்காங்க. அது ஒரு நம்மளுக்கு தேவையான அந்த அளவுக்கு மட்டும் வறுத்துட்டு எடுக்கிறாங்க. நண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வஞ்சிரம் எடுத்துன்னு வந்துட்டாங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிடலாம். நம்ம வீட்டில் புது வரவு இது நல்லா இருக்கா பார்த்துட்டு சொல்லுங்கள். தண்ணி ஊற்றுற கிளாஸு சூப்பராக இருக்குது, அது பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இது அதிலேருந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்காக கம்மியாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி குடிக்கிறதுக்காக வச்சுருக்கோம்.
எல்லாமே விசில் விட்டாங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.